அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கடகராசி அன்பர்களுக்கு மிகவும் முக்கியமான நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுலேயும் குறிப்பாக உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போயிட்டு வரலாங்கிறது சொல்லியிருக்கோம். சில முக்கியமான பரிகார ஸ்தலங்கள் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. எந்த பிரச்சனைக்கு எந்த தினத்தில் எந்த ஸ்தலம் போயிட்டு வரலாங்கிறத கொடுத்துருக்கோம். ஒரு வேளை நீங்கள் கோவிலுக்கு போக முடியலைன்னா என்ன விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணலாங்கிறத பற்றியும் குறிப்பிடப்பட்டிருக்கு. நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்ட்டான நோட்ஸ் இருக்குது. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்குது. ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்ககிட்ட நோட்ஸ் இருக்குது. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. முக்கியமான விஷயம், நிறைய பேர் கோவிலுக்கு எப்படி போகிறதுன்னு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. இந்த வீடியோவோட ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இந்த எல்லா கோவில்களுடைய மேப் லொக்கேஷனுமே பெயரோட சேர்த்து மேப் லொக்கேஷன் கொடுத்துருப்போம். ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு கோவிலுக்குமே மேப் லொக்கேஷன் தனித்தனியாக கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூட்டும் தெளிவாகவே தெரியும். கோவிலுடைய கான்டாக்ட் நம்பரும் மேப் லொக்கேஷனில் நீங்கள் பார்த்துக்கலாம்.
கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4ஆம் பாதங்கள், ஆயில்யம் 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். வீடியோவில் சொல்லப்பட்டிருக்க பலன்கள் கடகராசி மற்றும் கடக லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். உங்களுக்கு இந்த அஷ்டமத்து சனியினால பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னா அவசியம் இந்த சில கோவில்களுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில கண்டக சனி, அஷ்டமத்து சனி மட்டும் வாழ்க்கை கிடையாது, அதை தாண்டி நிறைய இருக்கு. ஏற்ற இறக்கம் அதிகமாக உடையவங்க யாருன்னா கடகராசி அன்பர்கள் தான். வாழ்க்கையின் எல்லைக்கே விளிம்புக்கே போயிட்டு வரவங்க யாருன்னா இந்த கடகராசிக்காரங்க தான். அப்பேற்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு முதல்ல கடகராசிக்காரங்க கடகராசியில பிறந்தது கஷ்டம்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா அலைச்சல் அதிகம் இருக்கும். வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அலைவாங்க. இந்த நண்டு எப்படி அலைஞ்சிக்கிட்டே இருக்குமோ, அலைச்சல் இருக்குமோ, அதே மாதிரி கடகராசி அன்பர்களுக்கும் அதிகம் அலைச்சல் உடையவங்க யாருன்னா கடகராசிக்காரங்க தான். குடும்ப சூழல் அதிகம் பிரச்சனைகளை கொடுக்கும். ஒரு சந்தோஷம், ஒரு ஜாலியான மைண்ட் பெருசா எதுவுமே இருந்தாலுமே அதை அவங்களால ரொம்ப அனுபவிக்கவே முடியாது. உங்க அலைச்சல் குறையணும், ஹெல்த் மேம்படணும். அதுவும் இந்த கண்டக சனியில உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ரொம்பவே படுத்து இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, மனவேதனை அதிகம் அடைஞ்சிருப்பீங்க. ஏன் இன்னும் சொல்ல போனா இந்த மாதிரி உடல் வேதனை இனிமே வரக்கூடாதுன்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. அந்த உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா நீங்க முதல்ல செல்ல வேண்டிய ஸ்தலம் வைத்தீஸ்வரன் ஆலயம். அடுத்து வேலை வாய்ப்பு நல்லா இருக்கணும், உங்க வேலை வாய்ப்புல எந்த விதமான பிரச்சனைகளும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நீங்க அடுத்து செல்ல வேண்டிய ஸ்தலம் திட்டை மற்றும் ஆலங்குடி குரு பகவான் ஸ்தலம். திட்டையில குரு பகவான் ஸ்தலம் இருக்கு. அடுத்து ஆலங்குடியிலையும் குரு பகவானுடைய ஸ்தலம் இருக்கு. திட்டை இந்த கோவில் தஞ்சாவூர்ல இருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. திட்டையில இருக்க கோவில் பெயர் குருஸ்தலம். இது அருள்மிகு வசிஷ்டேஸ்வரர் கோவில். இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அடுத்து ஆலங்குடியில இருக்க ஆபத் சகாயேஸ்வரர் ஆலயம், இதுவும் குருஸ்தலம். இந்த இரண்டு ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. மேலும் கடகராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றீங்க. குறிப்பா காதல், ரிலேஷன்ஷிப், கணவன் மனைவி, இந்த மூன்றுத்துலேயுமே பிரச்சனைகள் இருந்தது. ஒரு ஏமாற்றம், நம்பிக்கை இல்லாத நிலை, ஒரு அசிங்கம், அவமானம் அப்படிங்கிற பல விஷயங்களை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் டீப்பாக சொல்லணும்னா வாழ்ந்த வாழ்க்கை எதுக்காக வாழறோம் அப்படிங்கிற கொஸ்டின் மார்க் அதிகம் இருக்கும். இந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஸ்தலமாக இருக்கக்கூடிய கும்பகோணத்துக்கு அருகில் இருக்க திருப்புரம்பியம்ங்கிற ஊர்ல பிரளயம் காத்த விநாயகர் ஆலயம் இருக்கு. இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா ஒவ்வொரு கடகராசிக்காரங்களுக்கும் அவ்வளவு நற்பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். உங்க பிரச்சனைகள் தீர்வதை நீங்க கண்கூடா பார்ப்பீங்க. அடுத்து கடகராசியில பிறந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. குழந்தை பாக்கியமே இல்லை, அதாவது 10 வருஷம் 5 வருஷம் நிறைய கோவில்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்காக கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்க, ஆனால் எந்த ரிசல்ட்டும் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இது எந்த கோவில்னா மூவலூர்ல கும்பகோணம் பக்கத்துல மயிலாடுதுறை ரூட்ல இருக்கு. இந்த கோவில் பெயர் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய ஸ்தலம் இது, அருள்மிகு மார்க சகாய சுவாமி திருக்கோவில். இங்க குரு பகவான் தட்சணாமூர்த்தியா காட்சியளிக்கிறார். இந்த கோவிலுக்கு போயிட்டு கடகராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னு வேண்டனீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்கூடா நீங்க பார்க்க முடியும்.
அடுத்த கோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கடகராசி அன்பர்களுக்கு பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கட்டும், மரியாதை வேணும் இல்லையா? அவங்களுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை இருக்கணும் இல்லையா? அவங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு ஏக்கம் இருக்கும், அதுக்கு மதிப்பளிக்கணும் இல்லையா? அவங்களும் சமுதாயத்துல ஒரு நபர் தான் அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். ஏன்னா ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, மனசு வலிச்சா அந்த கர்மா எவ்வளவு அஃபெக்ட் பண்ணும் இல்லையா? அந்த ஒருவருடைய சுயமரியாதையும் சரி தன்னம்பிக்கை பலம் பெறணும் அப்படின்னா நீங்க செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னா கும்பகோணம் பக்கத்துல இருக்க புள்ளபூதங்குடி பெருமாள் கோவில், அதாவது ஸ்ரீ வல்வில் ராமர் ஆலயம் திருப்புள்ளம்பூதங்குடி. இங்க போயிட்டு வர்றதுனால கடகராசி அன்பர்களுடைய மரியாதை கூடும், உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்க உயர்வு அதிகம் உங்க வாழ்க்கையில கிடைக்கும். கடகராசிக்காரங்களுடைய வேலை வாய்ப்பு நல்லா இருக்கணும்னா இந்த கோவிலுக்கு அடுத்து நீங்க போயிட்டு வாங்க. என்னன்னா கடகராசி அன்பர்களுக்கு வேலை வாய்ப்பு நல்லா இருக்கணும். வேலை கிடைக்காம இருந்திருக்கும், கிடைச்ச வேலை திருப்தி இல்லாம இருந்திருக்கும், படிப்புக்கும் வேலைக்கும் சம்பந்தம் இல்லாம இருந்திருக்கும், வேலையில பணமே சம்பளமே பெருசா இல்லாம ஏதோ பேருக்கு வாழ்ந்துட்டு இருப்பாங்க, பேருக்கு வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. அந்த வேலையில அலைச்சலும் சரி மன நிறைவும் இல்லாம தன்னுடைய குடும்ப சூழ்நிலைக்காகவும் தன்னுடைய தனிப்பட்ட சந்தோஷத்துக்காக இல்லாம வாழறாங்க பாருங்க. அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய முன்னேற்றம், அவங்களுடைய செயல் நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்க போக வேண்டிய கோவில் எதுன்னா கும்பகோணத்து பக்கத்துல நாச்சியார் கோயில்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த நாச்சியார் கோயில்ல கல்கருட பகவான் ஆலயம் இருக்கு. ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் நாச்சியார் கோயில் கல்கருட பகவான். இந்த கல் கருட பகவானை வணங்கும் போது ஒவ்வொரு கடகராசி அன்பர்களுக்கும் அவங்களுடைய வேலை வாய்ப்புல நல்ல உறுதித்தன்மையும் கை நிறைய சம்பளமும் மன நிம்மதியும் கண்டிப்பா கிடைக்கும். ஸோ ஒவ்வொரு கடகராசி நேயர்களும் கண்டிப்பா வாழ்க்கையில பெஸ்டா சந்தோஷமா இருக்கணும். உங்க வாழ்க்கையில வேலை வாய்ப்புங்கிற ஒரு விஷயத்தினால கஷ்டப்படக்கூடாது அப்படின்னா இந்த ஸ்தலம் போயிட்டு வாங்க, நல்ல மாற்றம் நிச்சயம் இருக்கும். அடுத்து கடகராசிக்காரங்க சந்திக்கக்கூடிய பண பிரச்சனைங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். குடும்ப வாழ்க்கையை காப்பாற்ற முடியாம, வாங்கிய பணத்துக்கு வட்டி கட்ட முடியாம அவங்க படுற கஷ்டத்தை என்னைக்காவது ஒரு நாள் தீர்த்து விடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வேணும் இல்லையா? உங்க பண பிரச்சனை சரியாகணும் அப்படின்னா நீங்க போக வேண்டிய கோவில் எதுன்னா விருத்தாச்சலத்துல இருக்கக்கூடிய விருதகிரீஸ்வரர் ஆலயம். விருத்தாச்சலத்துல போய் கேட்டா பெரிய கோவில்னு சொல்லுவாங்க. விருத்தாச்சலம் விருதகிரீஸ்வரர் ஆலயம் நீங்க சென்று வந்தா ஒவ்வொரு கடகராசி அன்பர்களுக்கும் இருக்கும் பண பிரச்சனைகளெல்லாம் விலகும். உங்க வாழ்க்கையில நலம் பெறுவீங்க, பணம் சம்பந்தப்பட்ட நிம்மதி கிடைக்கும்.
அதே மாதிரி வெளிநாடு வியாபாரம் இது ரெண்டும் நல்லா இருக்கணும். இது ரெண்டுத்துலேயுமே எந்த விதமான பிரச்சனைகளும் கடகராசி என்பர்களுக்கு வந்துடக்கூடாது. விசா ப்ராப்ளமோ, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஜாப் ரிலேட்டட் ப்ராப்ளமோ, இல்லை பொருளாதார அபிவிருத்தியோ நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் எதுன்னா கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கற்கடேஸ்வரர் ஆலயம். இது கடகராசிக்காரங்களுடைய பிரத்யேக பரிகார ஸ்தலம்னே சொல்லுவாங்க. இந்த கோவிலில் போயிட்டு வெளிநாட்டு தேவைக்கும் அதே மாதிரி உங்கள் பொருளாதார அபிவிருத்திக்கும் கண்டிப்பாக நீங்கள் வேண்டிக்கோங்க. நல்ல மாற்றம் நிச்சயம் இருக்கும்.
அடுத்து இந்த கோவில்களுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் கமெண்ட்ல கேட்குறீங்க, கோவிலுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலான்னு. உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ அல்லது உங்கள் நண்பர்களோ உங்கள் உறவினர்களோ யாராவது இந்த கோவிலுக்கு போகிறாங்க, இந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி மற்ற ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, இந்த கோவிலுக்கு போகிறாங்கன்னா உங்களுடைய ராசி நட்சத்திரம் லக்னம் அவங்க கிட்ட சொல்லி அனுப்புங்க. உங்களுக்காக அவங்கள வேண்டிக்க சொல்லுங்க. அல்லது உங்களுடைய ஜாதகம் இருந்தால் அவங்க கையில கொடுத்து அனுப்புங்க. உங்களுக்காக அவங்கள வேண்டிக்க சொல்லுங்க. ஏன்னா நமக்காக நம்மளே வேண்டதை விட நமக்காக மற்றவங்க வேண்டும் போது அந்த பலன்கிறது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இந்த கோவில்களுக்கு போயிட்டு உங்க வாழ்க்கையில இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நடந்ததுங்கிறத கண்டிப்பா சொல்லுங்க. கமெண்ட்ல சொன்னீங்கன்னா அதை படிச்சுட்டு மற்றவங்களும் கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.